வணக்கம் ஆன்மநேய உறவுகளே, நாம் தற்போது ஞான சர்க்குருநாதர்கள் நிகழ்ச்சியில் நாகை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற நாகூரில் அமைந்துள்ள தொன்மை வாய்ந்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாய் விளங்கும் அருள்மிகு நாகவல்லி அம்மை உடனுறை நாகநாதர் சிவத்தலத்தையும் நாகூரில் ஜீவசமாதி கொண்டு அருளாட்சி புரியும் மகான் நாகூர் ஆண்டகையின் சன்னிதானத்தையும் அவரது நெருங்கிய தோழரான மகான் ரங்கையா சுவாமி சித்தரின் மகா குரு பூஜை விழாவினையும் கண்டு தரிசித்து அவர்களின் அருள் சரிதத்தை சற்று அறிந்து கொள்வோம். ஓம் சத்குருவே சரணம். நாகூர் பதியின் மேற்கு புறத்தில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட தொன்மை வாய்ந்த நாகநாதர் சிவத்தலம் அமைந்துள்ளது. இந்த நாகநாதர் சிவாலயம் பிரம்மதேவர், இந்திரர், சந்திர பகவான், சப்த ரிஷிகள், துர்வாச முனிவர், நாகராஜன் ஆகியோர் வழிபட்ட தலமாகும். நாகராஜனாக விளங்கும் ஆதிசேஷன் சிவபெருமானை பூஜித்து அருள் பெற்ற தலம். எனவே இங்கு இறைவன் நாகநாதராகவும் இறைவி நாகவல்லி அம்மையாகவும் அருள்பாலிக்கின்றார்கள். இது தலை சிறந்த நாகதோஷம் மற்றும் ராகுகேது பரிகார தலமாய் விளங்குகின்றது. நாகநாதர் சிவாலயத்தின் வெளியில் அமைந்துள்ள சந்திர பகவானால் ஏற்படுத்தப்பட்ட சந்திர தீர்த்தத்தில் நீராடி நாகவல்லி அம்மையையும் நாகநாதரையும் வழிபட்டு சிவனடியார்களுக்கும் ஏழை அடியார்களுக்கும் அன்னம் பாலித்தால் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகின்றது என்பது இங்கு வரும் பக்தர்களின் அனுபவ உண்மையாகும். இத்தலத்து இறைவன் புன்னைவனமாக விளங்கிய இப்பகுதியில் ஒரு வைகாசி பௌர்ணமி நாளில் இங்கு உள்ள புன்னை மரத்துக்கு அடியில் சுயம்புலிங்கமாக தோன்றி அருள்பாலித்த பெருமை பெற்ற திருத்தலமாகும். ஆலய வெளிப்பிரகாரத்தில் பழமை வாய்ந்த புன்னை மரம் தலவிருட்சமாக அமைந்துள்ளது. அர்த்த மண்டபத்தில் 63 நாயன்மார்களும் எழுந்தருளி அணி சேர்க்கின்றார்கள். இந்த ஆலயம் 7ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள செய்தியை இங்குள்ள கல்வெட்டுகளால் அறிய முடிகின்றது. நாகநாதர் சிவத்தலத்தில் அப்பர் பெருமான் பாடியருளிய தேவாரப்பதிகம். திருச்சிற்றம்பலம். புன்னாவன தருக்கள் மிகுத்து தன் பொழில் சூழ் நன்னாகூர் மேயபிரான் அவன் கழற்கே பன்னாலிசையேத்தி பணிவோர்க்கெல்லாம் என்னாலும் இடரில்லை என்றேன் மினே, என்னாலும் இடரில்லை என்றேன் மினே. ஓம் நாகநாதரே போற்றி. ஓம் நாகவல்லி அம்மையே போற்றி. இந்திய இஸ்லாமிய சூபி மெய்ஞானத்தை தமிழகத்தில் பரப்பிய குத்துபு தலைவராக விளங்கும் ஞானகுரு மேன்மை பொருந்திய நாகூர் ஆண்டகை சாகுல் அமீது அரசராவார்கள். மகான் சாகுல் மீரான் சாஹிப் அவர்கள் கிபி 16ஆம் நூற்றாண்டில் வட இந்தியாவில் அயோத்திக்கு அருகில் உள்ள மாணிக்கப்பூரில் அவதரித்து பல தேசமெங்கும் யாத்திரை செய்து தான் பெற்ற இந்திய இஸ்லாமிய சூபி மெய்ஞான தீபத்தை சாதி சமய மதபேதம் கடந்து அனைத்து மக்களின் உள்ளங்களிலும் ஏற்றி வைத்து இந்த நாகூர் பதியை வந்தடைந்து தவமேன்மை பெற்று ஏக இறைவனோடு இரண்டர கலந்து நாகூர் ஆண்டகை என்ற அருள் பட்டம் தரித்து அருளாட்சி புரிகின்றார்கள். நாகூர் ஆண்டகை அவர்கள் தஞ்சையை ஆண்ட அச்சுதப்ப நாயக்கர் என்ற மன்னரின் தீர்க்க முடியாத நோயை தன் அருள் வளத்தால் தீர்த்தருளி மேலும் அவர்களுக்கு புத்திர பாக்கியமும் தந்தருளினார். அந்த அருட்செயலுக்கு கைமாறாக அந்த மன்னர் நாகூரில் 30 ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கினார். அந்த இடத்திலேயே தற்போது நாகூர் தர்காவும் மற்ற கட்டிடங்களும் அமைந்துள்ளன.
ஆதி முகம்மது அருளாம் முகம்மது அருள் விரிந்த சோதி முகம்மது தோற்ற முகம்மது தூய உளம்தனில் ஓது முகம்மதென்றே உண்மை கண்டால் இவ்வுலகினுக்கு வாதி முகம்மதினோடு குணங்குடி வாய்த்திடுமே.
புண்ணியம் மிகுந்த நாகூர் சன்னிதானத்திலே மேன்மை பொருந்திய நாகூர் ஆண்டகை சாகுல் அமீது அரசர் அவர்கள் ஏக இறைவனோடு இரண்டர கலந்து ஜீவ ஐக்கியம் பெற்று நாடி வரும் அன்பர்களின் கர்ம வினைகளையும் நோய் நொடிகளையும் தீர்த்து வைத்து என்றென்றும் அருளாட்சி புரிந்து கொண்டுள்ளார்கள். நாகூர் தர்கா இந்திய இஸ்லாமிய கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. மராட்டிய மன்னரான பிரதாப் சிங் நாகூர் தர்காவின் கட்டடத்தை விரிவுபடுத்தி கட்டியதில் முக்கிய பங்காற்றியுள்ளார். தர்காவின் முன்வாசலில் உள்ள 131 அடி உயரமுள்ள பெரிய மினர்வா இந்த மன்னராலேயே கட்டப்பட்டது. நாகூர் தர்காவிற்கு தினசரி நாடெங்கிலும் இருந்து பல யாத்ரீகர்கள் வந்து செல்கின்றார்கள். உடல் நலம் குன்றியவர்களும் கர்மவினையினால் பாதிக்கப்பட்டவர்களும் இரவு தர்காவில் தங்கி நோய் நொடிகளும் கர்ம வினைகளும் நீங்கிச் செல்வது இங்கு வரும் பக்தர்களின் அனுபவ உண்மையாக உள்ளது. தர்காவின் பின்புறத்தில் திருக்குளம் அமைந்துள்ளது. இந்த குளத்தில் நீராடி நாகூர் ஆண்டகையை வழிபட்டால் கர்மவினை தீரும் என்பது பக்தர்களின் அனுபவமாகும்.
நாகூர் ஆண்டகை இறைவனை நோக்கி தவம் புரிந்த சில்லடி என்ற புனித இடம் நாகூர் கடற்கரையில் அமைந்துள்ளது. நாகூருக்கு வருகை புரியும் பக்தர்கள் இவ்விடத்திலும் வழிபாடு செய்து செல்கின்றார்கள். தற்போது நாகூர் பதியின் எல்லையாக விளங்கும் மேலவாஞ்சூரிலே ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் நாகூர் ஆண்டகையின் நெருங்கிய தோழராக விளங்கும் மகான் ரெங்கையா சித்தர் சுவாமிகளின் மகா குரு பூஜை விழாவினை கண்டு தரிசித்து அன்னாரின் அருள் சரிதத்தை சற்று அறிந்து கொள்வோம். மேலவாஞ்சூர் மகான் ரெங்கையா சித்தர் சுவாமிகள் நாகூர் ஆண்டகையின் சமகாலத்தவராவார். இவரும் நாகூர் ஆண்டகையும் நெருங்கிய ஆன்மீக தோழர்களாக விளங்கியுள்ளார்கள். ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் மகான் ரெங்கையா சித்தர் சுவாமிகளின் மகா குரு பூஜை விழா 7 நாட்கள் பக்தர்களால் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. நாகூர் ஆண்டகையின் கந்தூரி திருவிழாவில் நடப்பதை போன்றே இரவில் பக்தர்கள் புடை சூழ சந்தனக்கூடு ஊர்வலம் நடத்தப்பட்டு அதிகாலை வேளையில் மகானின் திருச்சமாதியில் புனித சந்தனம் பூசப்படுகின்றது. மகான் ரெங்கையா சித்தர் சுவாமிகள் தனது உருவத்தை மறைத்து இங்கு அருளொளியாக வீற்றிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். எங்கும் நிறைந்து எழுகின்ற சோதியை அங்கத்தில் கண்ட அருளமுதமாம் எங்கள் ரங்கையா என்ற எழில்குரு பாதம் சிரம் கொண்டே என்னாலும் சேர். ஓம் சத்குருநாதர் ரங்கைய சித்தர் சுவாமிகள் திருவடிகள் சரணம். மகான் ரங்கைய சித்தர் சுவாமிகளின் மகா குரு பூஜை விழாவை முன்னிட்டு அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு.
மகான் ரெங்கையா சித்தர் சுவாமிகளின் ஜீவாலயத்தில் அமைந்துள்ள புனித திருக்குளம் இது. மிகவும் பழமை வாய்ந்த ஜீவசமாதி ஆலயங்களில் தான் இது போல திருக்குளம் அமைந்திருக்கும். மகான் ரெங்கையா சித்தர் சுவாமிகளின் ஜீவாலயம் 450 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது.
நிறைந்து எழுகின்ற சோதியை அங்கத்தில்
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் சர்க்குரு ரெங்கையா சித்தர் திருவடிகள் சரணம். திருச்சிற்றம்பலம்.